வங்கதேசத்தை விட்டு வெளியேறிய ஹசினா, இடைக்கால ஆட்சி அமையும் ராணுவ தளபதி பேச்சு. இடஒதுக்கீடு தொடர்பான மாணவர் போராட்டம் உக்கிரமடைந்துள்ள சூழலில் வங்கதேசத்தை விட்டு பிரதமர் ஷேக் ஹசீனா ஹெலிகாப்டரில் நாட்டை விட்டு வெளியேறி இந்தியாவில் தஞ்சம் புகுந்திருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இடஒதுக்கீடு தொடர்பான மாணவர் போராட்டம் உக்கிரமடைந்துள்ள சூழலில் வங்கதேச பிரதமர் ஷேக் ஹசீனா நாட்டை விட்டு வெளியேறினார் எனவும் பிரதமர் பதவியை ராஜினாமா செய்தார் எனவும் அந்நாட்டின் ராணுவ தளபதி வாக்கார் உஸ் ஜமான் உறுதி செய்தார். மேலும் சட்ட ஒழுங்கை நிலைநிறுத்துவோம் எனவும் அவர் பேசியுள்ளார். ஷேக் ஹசீனா மற்றும் அவரது தங்கை ஷேக் ரிஹானா ஆகியோர் பிரதமர் இல்லத்திலிருந்து பாதுகாப்பான இடம் நோக்கி சென்று விட்டதாக அவர் தெரிவித்தார். ஷேக் ஹசீனா வெளியேற்றத்திற்கு பின்னர் ராணுவ தளபதி ஆற்றிய உரையில் போராட்டக்காரர்களின் கோரிக்கைகள் பரிசீலிக்கப்படும் எனவும் ராணுவ தளபதி உறுதியளித்தார். எனவே போராட்டத்தை கைவிட்டு அமைதி பாதைக்கு திரும்ப வேண்டும் எனவும் ராணுவ தளபதி கோரிக்கை வைத்துள்ளார். வங்கதேசத்தில் இடைக்கால ஆட்சி அமைய ராணுவம் துணை நிற்கும் எனவும் ராணுவ தளபதி பேசியிருக்கிறார். மேலும் ராணுவத்தின் கட்டுப்பாட்டில் இடைக்கால அரசு அமைத்து நாட்டை நடத்துவோம் எனவும் தெரிவித்தார். இதன் மூலம் ஷேக் ஹசீனா இந்தியாவிற்கு தப்பிச் சென்றிருக்கலாம் என தகவல்கள் கூறப்படுகின்றன. இன்னும் சிலர் அகர்தலாவில் அவர் வந்திறங்கிவிட்டதாகவும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. ஒரு சில ஊடகங்களோ ஷேக் ஹசீனா பின்லாந்து பறந்துவிட்டதாகவும் கூறுகின்றனர். 1971ஆம் ஆண்டு வங்கதேச விடுதலை போரின் தியாகிகள் மற்றும் அதற்காக போராடியவர்களின் குடும்பத்தினருக்கு அரசு வேலையில் 30% இடஒதுக்கீடை அமல்படுத்த ஷேக் ஹசீனா தலைமையிலான அரசு கடந்த 2018ஆம் ஆண்டு சட்டமியற்றியது. அப்போது எழுந்த மாணவர் போராட்டத்தால் இந்த சட்டம் முடக்கப்படுவதாக ஷேக் ஹசீனா அறிவித்தார். தற்பொழுது இந்த இடஒதுக்கீட்டின் மீதான தடையை நீக்கி கடந்த மாதம் டாக்கா உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டதைத் தொடர்ந்து வங்கதேசம் முழுவதும் மாணவ அமைப்புகளும் இளைஞர்களும் போராட்டத்தில் இறங்கினர். இவர்களுக்கு எதிராக அரசின் ஆதரவாளர்களும் களத்தில் இறங்கி போராட்டம் நடத்திய இளைஞர்களுடன் மோதலில் ஈடுபட்டனர். இவர்களை தடுக்க பாதுகாப்பு படையினரும் அதிரடியில் இறங்க அங்கு நாடு முழுவதும் வன்முறை வெறியாட்டம் நடந்தேறியது. தற்போது உயர்நீதிமன்றத்தின் உத்தரவுக்கு உச்சநீதிமன்றம் இடைக்கால தடை விதிக்கப்பட்டிருந்தாலும் ஷேக் ஹசீனாவின் சர்ச்சை பேச்சால் இந்த விவகாரம் இன்னும் உக்கிரமானது. அவர் பேசிய அரசு சேனலின் அலுவலகம் போராட்டக்காரர்களால் அடித்து நொறுக்கப்பட்டது. கடந்த மாதத்திலிருந்து போராட்டம் நடைபெற்று வரும் நிலையில் அதில் 300க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்திருக்கலாம். நேற்றிலிருந்து தீவிரமாகியுள்ள வன்முறையில் மட்டும் 98 பேர் உயிரிழந்துள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. 15 ஆண்டுகளாக அவாமி லீக் கட்சியின் சார்பில் பிரதமராக இருந்த ஷேக் ஹசீனா இன்று அவரது பிரதமர் பதவியை ராஜினாமா செய்து உயிரை காப்பாற்றிக் கொள்வதற்காக வங்கதேசத்தை விட்டு வெளியேறியிருக்கிறார்.
இந்த இடஒதுக்கீடு அவாமி லீக் கட்சியின் ஆதரவாளர்களுக்கு மட்டுமே பயன்படும் என்றும், இளைஞர்களுக்கு இதனால் அதிக வேலை வாய்ப்பின்மை ஏற்படும் என்பதால் பல பல்கலைக்கழகத்தின் மாணவர்கள் போராட்டத்தில் இறங்கி இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து வந்தனர். விடுதலை போரின் தியாகிகள் மற்றும் அதற்காக போராடியவர்களுக்கு இந்த இடஒதுக்கீட்டை வாங்காவிட்டால் ராசாக்கர்ஸ் மக்களுக்கு இந்த இடஒதுக்கீட்டை வழங்க வேண்டும் என ஹசீனா பேசியிருந்தார். இந்த பேச்சுதான் மாணவர்களின் கோபத்தை அதிகப்படுத்தியிருக்கின்றது. ராசாக்கர்ஸ் என்றால் வங்கதேச விடுதலை போராட்டத்தின் போது பாகிஸ்தான் ஆதரவு மனநிலையில் இருந்தோர். எனவே போராட்டக்காரர்களை ரசாக்கர்ஸ் என்கின்ற துரோகிகளுடன் ஒப்பிடுவதா என இளைஞர்கள் கொந்தளித்து அவரை பதவி விலக அழுத்தம் அளித்தனர். போராட்டம் வலுத்த காரணத்தினாலும் இராணுவத்தின் அழுத்தத்தினாலும் பதவி விலகி நாட்டை விட்டு வெளியேறி இந்தியாவிற்கு ஷேக் ஹசீனா தஞ்சம் புகுந்திருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. அவர் இந்தியாவின் திரிபுராவில் டெல்லியில் தஞ்சம் அடைய வாய்ப்பிருப்பதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. ஒருவேளை அவர் இந்தியாவிலிருந்து பின்லாந்து அல்லது இங்கிலாந்துக்கு இந்தியாவிலிருந்து செல்வார் எனவும் கூறப்படுகின்றது.